நல்லா நல்லா வீந்து கும்பிட்றா.
நான் நான் வந்து வரேன்.
பட் புடி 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 புடி.
அது பாருங்க.
ஆ கரெக்டுப்பா.
ஆ சூப்பர்ப்பா, சக்சஸ். அப்பா
ஆ ஆ ஆ ஆ
நான் கோவமா அவரை கேட்டேன், இன்னும் இவ்வளவு தாமதம் பண்றீங்களே, கொடுங்க, அவங்க மனசு கஷ்டமா கஷ்டப்பட்டு போக கூடாது, நீ நிவாரணம் பண்ணுன்னா அவர் டக்குன்னு கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம், பண்ணிட்டாங்க.
மாசக்கணக்காக அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க, பழம் உழுவே விழாது.
ஆ
வச்ச உடனே தூக்கி டக்குன்னு போறாங்கன்னா அவங்க பரிபூர்ண ஆசீர்வாதம் பெற்றுருவாங்க. கோவிலும் நிறைய முனீஸ்வரர் இருப்பாங்க, நிறையவே இருப்பாங்க.
ஓஹோ, okay okay
பதினெட்டு, நூத்தி எட்டு, அறுபத்தி எட்டு அந்த மாதிரி இருப்பாங்க.
okay
இந்த ஆலயத்தில் மட்டும் ஐந்து முனீஸ்வரராக காட்சி கொடுக்குறாங்க.
okay okay. இப்போ நான் இருக்கிறது வந்து வட இலுப்பை என்ற கிராமத்தில் இருக்கிற அருள்மிகு பச்சையம்மன் திருக்கோயிலில் இருக்கோம். இந்த பச்சையம்மன் வந்து பல குடும்பங்களுக்கு குலதெய்வமாக இருக்காங்க. பாலாற்றோடைய தெற்கு கரையில் இருக்காங்க இவங்க. ஸோ ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இங்கே பல அதிசயங்கள் நடக்குது பச்சையம்மனை வேண்டிக்கிட்டா. அதில் ஒரு அதிசயம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பச்சையம்மன் கோயில்னாலே முனீஸ்வரர்கள் இருப்பாங்க. அஞ்சு முனீஸ்வரர்கள், வால் முனீஸ்வரர்லாம் இருப்பாங்க. அவங்க கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் நம்ம வந்து பச்சையம்மனை பார்க்க போகணும். அந்த வால் முனீஸ்வரர் இங்கே நம்ம உத்தரவு கேட்டால், நமக்கு வேண்டியது நிறைவேறணும்னா அவர்கிட்ட உத்தரவு கேட்டால் அவர்கிட்ட எலுமிச்சை பழம் வைப்பாங்க, அவர் உத்தரவு கொடுப்பாரு. அந்த அதிசயத்தை இப்போ பார்ப்போம் வாங்க. வால் முனீஸ்வரர் சன்னதியில இருக்கோம். மேலே வந்து செல்லப்பா அண்ணன் வந்து இருக்காரு. அவரு இங்க வந்து உத்தரவு கேட்பாரு. அவர் ஒரு பூ வச்சு மேல வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வைப்பாரு. நம்ம வேண்டியதை நம்ம வேண்டிக்கிட்டா வால் முனீஸ்வரர் வந்து உத்தரவு கொடுப்பாரு. அப்படிதானங்கய்யா?
ஆமா ஆமா, நீங்க சொல்றதே தான் ஐயா, வேற இல்லையா?
எப்படிங்கய்யா நீங்க சொல்லுங்க. சரிங்கய்யா. இப்ப பூ வச்சு நம்ம அவர்கிட்ட கேட்க போறோம்.
பூ வைக்கிறேன்.
வச்சிருங்கண்ணா.
நல்லா கையெடுத்து கும்பிடு, கையெடுத்து கும்பிடு, ஆ வணங்கு.
கையெழுத்து கும்பிடு கும்பிடு.
ஆ
ஆ சூப்பர் சூப்பர்.
ஆ போட்டா என்ன ஆகுமா? அது மாதிரி கரெக்டாக விழணும், கல்யாணம் ஆகும்ல.
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா
நான் அந்த பழம் நீ புடிக்கிறதுல தான் இருக்குது.
ஆ ஆமா,
என்னண்ணா?
இந்த பழம் நீ புடிக்கிறதுல தான் இருக்குது.
ஆ ஓ
நான் தொட மாட்டேன்,
ஆ
நீ அது உருண்டு வரும், உருண்டு வரும்.
அவரு சொன்னாதான்.
உருண்டு வருமா இப்போ?
ஆ
கரெக்டாக புடுறா,
கரெக்டா இரு.
கரெக்டாக புடி.
வேணுனது நிறைவேறும்.
ஆமா,
ஏதோ ஒன்று நம்பி வந்துக்கிறாங்க.
டக்குன்னு சொல்லணும்,
ரெண்டுல ஒரு வார்த்தை.
தாமசம் பண்ணக்கூடாது.
பழைய முனீஸ்வரன் எப்படி இருந்தியோ அதை விட ம்
ஆ வரேன் வரேன். ஒரே ஒரு சாமி.
மகாராணி பாதத்தாலே ஐயா.
நல்லா நல்லா வீந்து கும்பிட்றான்.
ஆ வா வந்து வரலாம்.
அது பாருங்க
புடி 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 புடி.
ஆ
ஆ சூப்பர்ப்பா, சக்சஸ். அப்பா அதான்
வரணும்.
நூறுரூபா.
வேண்டது கதை. ஏய் இளையராஜா பார்த்துக்கடா ஐயாவை. மாலை கீழே.
குலதெய்வம் யாருன்னு கண்டுபிடிச்சி காப்பிப்பாங்க பாரு கரெக்டா.
அதான்ப்பா கண்டுபிடிச்சிச்சு.
பண்ணீங்க அவருக்கு கொஞ்சம்.
கல்யாணம் ஆகணும், அதுக்கு ஒசரம் அவர் குல குலதெய்வம் வேணும்னாப்புல,
சரி, அது என்ன பண்றீங்க? அது அது சரிங்கண்ணா.
வேண்டி அதான்
குலதெய்வம் தெரிலன்றாப்புல.
ஆ
முனீஸ்வரனை வந்து
அதனால்
ம்
வணங்கி வருத்தப்பட்டு கேட்குறோம்.
இது முனீஸ்வரனாண்ட
ஆ
பிரார்த்தனையை நிவேத்தனை பண்ணுறோன்னா அவர் எங்களுக்கு காட்சி கொடுத்தாரு.
என்னம்மா சொன்னீங்க?
பிரார்த்தனைய உங்க வேண்டுதல், ஆ உங்க வேண்டுதல் நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு அவர் பழம் கொடுத்தாரு.
பிரார்த்தனை. ஆமாம், நிறைவேத்துங்க. ஆ
அடுத்த வருஷம் இந்த நாள் நிறைவேற்றிக்கிறோம்.
பழம் தூக்கி அவர் தலையில நெத்தியில வைப்பீங்க,
ஆமா ஆமா
சிரத்தில் வைக்கணும், இன்னும் மேலே வைக்கணும், அது
சிரசில் வைப்பீங்க.
ஆமா.
எட்டாவது
ஆ எட்டாவதுன்றதால இதை வச்சிங்க.
ஆ ஆ ஆ
நெத்தியில் வச்சோம்.
நம்ம கேட்டோன்னா அவர் கொடுக்குறாரு.
ஆமாம்,
கொடுக்குறாரு.
அது எப்படி அது நடக்குது இந்த அதிசயம்?
அதிசயம் எதுனா அவரோட
எதிர்பார்த்தானே நடந்தது.
ஆமாம்.
நான் கோவமா அவரை கேட்டேன், என்ன இவ்வளோ தாமதம் பண்றீங்களே, கொடுங்க, அவங்க மனசு கஷ்டமா கஷ்டப்பட்டு போகக்கூடாது, நீ நிவர்த்தனை பண்ணுன்னா அவர் டக்குன்னு கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம், பண்ணிட்டாங்க. அதான் விஷயம். உங்கள் வாக்குக்கு அவங்க நான் கடை இது பண்ணுறாரு அவர்.
ஆமா.
பெரிய அற்புதம் தானே வாமுனீஸ்வரர்.
அதாவது என்ன அதாவது என்னன்னாக்கா
சா நாங்கள் நாங்கள் சாதாரணமாக இங்கே வந்து poojai பண்ணல.
ஆ
நாங்கள் அந்த அம்மாவே என் மேலே ஏறி விளாடி, நானும் அந்த அம்மா கால் மணி நேரம் பேசி அந்த அம்மா உயிர் பிடிச்சி குத்து தான் அந்த இடத்த நான் தொழில் செய்கிறேன், பணிவிடை செய்கிறேன் நான் அந்த அம்மாவுக்கு.
வேறியா? ஆ சரி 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 சரிம்மா. இங்கே இந்த கிராமம் வந்து ஓகே ஓகே
ரொம்ப ஏழமான குடும்பம் தான் எங்கள் குடும்பம். எங்களுக்கு சம்பளமெல்லாம் எதுவும் கிடையாது.
okay okay okay.
Daily வரோம், வேலை செய்கிறோம்.
ஆ
ஏதோ அந்த அம்மாவை கொடுக்குற பிச்சையெல்லாம் எடுத்து போய் போய்க்கிறோம்.
ஆ சரி
நல்லபடியாக இருக்கிறோம், எந்த குறைபாடும் இல்லை.
வரவங்க போகிறவங்க அஞ்சோ பத்தோ கொடுக்குறாங்க அவங்களுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது.
சரி சார். சரி. இந்த கிராமம் எங்கே இருக்குது? வட இலுப்பைன்ற கிராமம்.
vadaiuppai வந்து ஒரு மூணு காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு
காஞ்சிபுரத்துலேருந்து
நாங்கள் பக்கத்து ஊர் பெரும்பாக்கம், பெரும்பாக்கத்துலேருந்து வந்து
பதினாறு கிலோமீட்ரு.
பெரும்பாக்கத்துக்கு வரணும்.
ஆமாம், பெரும்பாக்கத்தை பாலாற்று தாண்டினா ப வடையிலப்பை
தாண்டினோன்னா வட இலுப்பை. இங்கே பச்சை அம்மன் ஐநூறு வருஷமாக இருக்காங்க இல்லையா?
அதிகமாகவே இருக்கும்.
அதிகமாகவே இருக்கும்.
அதிகமாக இருந்தது.
ம்
ஆனால் இப்போ கவர்மெண்ட்டில் சேர்ந்ததுன்னா கிட்ட தான், கம்மி தான்.
ஆ ஆ
இது அதிகமாக இருந்தது வந்து பழைய இதுதான், பழைய கோயில்.
சரி சரி சரி
சந்தோஷமா அடுத்த முறை வர சொல்ல சந்தோஷமா வரேன்.
இப்போ வந்து அவங்க குலதெய்வம் இது காது குத்துறதுக்கு மண்டபம், கல்யாணத்துக்கு மண்டபம் அப்படின்னு
சரி சரி சரி
கண்டிப்பாக நிறைவேறும்.
வந்து பண்ணியிருந்தாங்க.
சரி சரி ஓகே.
பூர்வீகமாக வந்து இப்போ செயினூர்லேருந்து தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னே தண்ணி ஊற்றிருந்தாங்க.
சரி சரி. ம்
இப்போது அதாவது என்னன்னாக்கா இப்போது அந்த ஊர்லேருந்தே நாங்கள் போயிடுறோம் ஓய், நீங்கள் வே நீங்களே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சம்படை மூட்டை ஆளுங்க ஊற்றிருந்தாங்க தண்ணி.
சரி சரி
அவர் தான் கொஞ்சம் கவர்மெண்ட்டில் சேர்ந்து அவரும் பண்ணியிருந்தாப்புல.
சரி சரி சரி
சாமிநாதன் அவர் பேர்.
சரி.
vadaiuppai பச்சையம்மன் இவங்க இவங்களோட தோழி முடிவாள் அழகி.
பூங்குரத்தி
ஓகே. என்ன patchai amman குலதெய்வமா சாமி? சொல்லுங்க.
எல்லாருக்கும் குலதெய்வம்.
சரி.
சுமார் ஒரு ஐநூறு ஊருக்கு குலதெய்வமாக இருக்காங்க.
சரிங்க.
இது மட்டும் இல்லாத வெளி ஊ வெளிநாட்டில் குலதெய்வத்தினரும் நிறைய பேர் வருவாங்க. மைசூர், பெங்களூர், கர்நாடகா தவிர்த்து யூஎஸ் யூஎஸ்லேருந்து வருவாங்க, ஜப்பான்லேருந்து வருவாங்க, அமெரிக்காலேருந்து வருவாங்க.
சரி. ஓஹோ.
எல்லாமே இந்த குலதெய்வத்தோடைய தொப்புள் குடி உறவு மாதிரி.
ம் ம்.
எங்கே குடிபெயர்ந்து வேலை நோக்கமாக பயணம் சென்றிருந்தாலும் ஆடி முதல் அந்த தை மாதத்துக்குள்ளார மூன்று முறை அம்பாளை வந்து abhishekam பண்ணி பொங்கல் வைத்து அம்மனை வந்து தரிசிச்சு போவாங்க.
ம்.
அருள்மிகு vadaiuppai பச்சையம்மனோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இலுப்பை வன காடு, அதாவது காஞ்சியிலிருந்து amman வந்து திருவண்ணாமலைக்கு நகர்ந்து போகிறான். அதை தல varalaaru மிக பெருசு. இப்போது அம்மா வந்து இங்கே தங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இங்கே வந்து உக்காந்த பொழுது அவங்க முனுகப்பட்டுக்கு வர சொல்லிட்டார் சிவபெருமான். முனுகப்பட்டு போயிட்டு தவம் புரிஞ்சு கார்த்திகை புதன் இடது பாகம் கேட்குறாங்க. அதை தல varalaaru. அம்பாள் வந்து இலுப்பவனை காட்டில் தவம் புரியறதுக்கு வராங்க. இது உகந்த இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கேருந்து திரு திருவண்ணாமலைக்கு நகர்ந்து போகணும் இல்லையா? அப்போது முனுகப்பட்டு vaazhaipandhal patchai amman அங்கே வந்து சுவாமியை தியானம் செய்ய சொல்கிறாங்க. முதல் தியானம் செய்த இடம் இங்கே இலுப்பவன காடு. காஞ்சிபுரத்துலேருந்து சுமார் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. வடக்கு பார்த்தீங்கன்னா தென் பாலாற்றங்கரை மிகவும் விசேஷமானது. பாலாற்றங்கரை தலவிருட்சம் ஆலமரம். குலதெய்வத்தினர் வந்து வேண்டியது வேண்டியபடி அருள் பாலிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகாசக்தி அன்னை பார்வதியாக அருள் பாலித்து வருகின்றார். ஒரே ஆதார பீடத்தில் விநாயகர் பெருமான், சிவபெருமான், பார்வதி, முருகப்பெருமான் ஒரே ஆதார பீடத்தில் காட்சி கொடுக்குறாங்க. குடும்ப ஒற்றுமைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
patchai amman ஆலயங்களில் இந்த மாதிரி முனீஸ்வரர்களை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இவங்களுடைய சிறப்பு சொல்லுங்கள். என்ன சிறப்புனா ஏன் இருக்காங்க இவங்கெல்லாம் இங்கே?
amman பத்மாசன் அமர்ந்து கொள்ளும் சிவனை நோக்கி தவம் புரிகிறார்.
ம் ம்
தவத்தில் இருக்கும்போது இரண்டு அசுரர்கள், பல பேர் அசுரர்கள் வந்து அம்மனுக்கு இடையூறு வருவாங்க இல்லையா?
ம் சரி,
அதனால amman கைலாயத்திட்டு வரும் பொழுது அனைத்து தேவர்களும் வந்துட்டாங்க.
ஓகே.
வந்தவுடன் பிறகு எல்லாருமே muneeswaran பெயர் பெற்று ஐந்து முனீஸ்வரர் இல்லை, இந்த மாதிரி பதினெட்டு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ரிஷிகளாகவே இங்க இருக்காங்க.
ஓஹோ,
இவர் muneeswaran பெயர் பெற்று ரிஷிகளோடு இருக்காங்கங்க.
சரிங்க. ஓகே ஓகே,
அம்மனுக்கு உள்ள என்ட்ரி ஆகுனா இவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ள போகணும்.
உள்ளே போகணும்.
amman அங்க கைலாயத்தில் இல்லைன்னா அனைத்து தேவர்களுமே உள்ள வந்துட்டாங்க. இங்க இந்த பச்சையம்மனுக்காக காவலத்துக்கு எல்லாருமே வந்துட்டாங்க.
சரி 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 சரி.
ஆகையால தான் இங்க ஐந்து முனீஸ்வரர் இருக்காங்க. பொதுவாக எல்லா முனி பச்சையம்மன் கோவிலும் நிறைய முனீஸ்வரர் இருப்பாங்க, நிறையவே இருப்பாங்க.
ஓஹோ, okay okay
பதினெட்டு நூத்தி எட்டு அறுபத்தி எட்டு அந்த மாதிரி இருப்பாங்க.
okay okay
இந்த ஆலயத்தில் மட்டும் ஐந்து முனீஸ்வரராக காட்சி கொடுக்குறாங்க.
okay okay.
சொல்கிறதே தான் ஐயா, வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்கய்யா. இப்போ பூ வச்சு நம்ம அவர்கிட்ட கேட்க போகிறோம்.
பூ வைக்கிறேன்,
வச்சிருங்கண்ணா. இப்போ உங்களுக்கு தெரியுது,
அடுத்தது பழம் வைக்கிறேன்.
பழம் வைக்கிறீங்க. இப்போ அவர்கிட்ட இப்போ உத்தரவு கேட்போம். வச்ச உடனே எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாருன்னு பார்ப்போம் உத்தரவுக்கு. சாமி எங்களை நல்லபடியாக காப்பாற்றுங்கய்யா. இவ்வளோ நாள் ரொம்ப அழகாக நீங்கள் காப்பாற்றிட்டு இருக்கீங்க, எந்த கஷ்டம் இல்லாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி இருக்கணும், என்றைக்கும் இதே சந்தோஷத்தோடு இருக்கணும். ரொம்ப மேலவும் வேணாம், ரொம்ப கீழவும் வேணாம், அதே நிலைமையில இருக்கிறேன் நான் இப்போ. அதே மாதிரியே காப்பாற்றுங்க, வேண்டிப்போம்.
வந்துட்டாண்ணா வந்துட்டாண்ணா.
சொல்லுங்கண்ணே இந்த வால்முனீஸ்வரர் பற்றியான அற்புதங்களை.
நமக்கு என்ன ஐயா தெரியும்?
ஆ, நீங்கள் ரெகுலராக பார்த்துட்ருக்கீங்க இங்கே இது மாதிரி வரவங்க?
ஆமாம், சின்ன குழந்தையிலேருந்து பார்த்துருக்கேன் இந்த கோயிலை.
ஆமாம், சின்ன வயசுலேருந்து பார்க்குறீங்க.
சின்ன வயசுலேருந்து பக்கத்தில் தான் நம்ம ஊர் செயினு.
ஆ, எந்த சரி சரி, எந்த வயசுலேருந்து பண்ணுறீங்க அது?
நல்லா நான் அலங்கார துறைக்கு போன பிறகுலேருந்து பண்ணுறோம் பண்ணுறோம்.
சரி, இந்த துறைக்கு வந்தோன்னு. சரி சரி. நீங்கள் தான் poojai பண்ணுறீங்க வால்முனீஸ்வருக்கு?
இல்லை இல்லை, அந்த அம்மா பண்ணுறாங்க.
அம்மா பண்ணுறாங்க, அந்த அம்மா.
நான் என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு வருவேன், இங்கே அலங்காரம் பண்ணுறதுக்கு வருவேன் ஆடி மாதம்.
ஆ சரி சரி சரி. இது மாதிரி எல்லாருக்கும் உத்தரவு கொடுக்குறாரு.
ஆ சில பேர் வச்சு பார்ப்பாங்க, சில பேர் வைக்க மாட்டாங்க.
சரிங்கண்ணா, இது வழக்கம் எங்கே உண்டு.
என்ன ஆமாம்,
சரிங்க, ஓகே.
சில ஊரில் பார்த்துருக்கேன்.
என்ன உத்து கேட்டுனுக்கிறாரு பாரு காத்துக்கா. எங்கே வந்தீங்க? உங்களெல்லாம் பார்க்க வந்தியா?
முகபாவனை பாருங்க.
ஓகே ஓகே, எங்கெல்லாம் பார்க்க வந்த? உத்தரவு கொடுத்துட்டியா? ஆ
கரெக்டான உத்தரவு தான்.
ஆ ஆ முனீஸ்வரரா? ஆ ஓகே ஓகே. அற்புதம்யா. அதிசயம் பண்ணுறாரு. ஓகே, போமா? ஓகே, வரோம். Bye bye.
மாசக்கணக்காக அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க, பழம் உழுவே விழாது.
ஆ
வச்ச உடனே தூக்கி டக்குன்னு போறாங்கன்னா அவங்க பரிபூர்ண ஆசீர்வாதம் பெற்றுருவாங்க. பழம் வைக்கிறத சில பேர் நிக்கவே நிக்காதுன்னா நம்ம பேசுறத அம்பாள் பரிபூர்ணமா கேட்கறா.
ஆ
நான் நிறைய பேர் பேசி அவங்களோட பிரச்சனைகளை சரி பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே
நான் வந்து மூணு வருஷ காலம் தான் அது கோவில்ல. ரொம்ப விசேஷமான கோவில், அம்பாள் சக்தி வாய்ந்தவங்க. அது சாணிக்கிய சக்தி அதிகங்க. அந்த வடக்கு இந்த வடக்கு பாலாற்றுக்க ரொம்ப விசேஷம்.
ஓகே ஓகே.
அந்த ம தண்ணியில இருக்க சுவாமிக்கெல்லாம் பவர் அதிகம்.
சரிங்க.
இந்த மாதிரி மலை கோவில், இந்த காட்டுக்குள்ள பிரம்மாண்டமான ஒரு நாகம் இருந்தது, வெள்ளை நாகம் இறந்து போயிடுச்சு.
ஓகே
அதுக்கு தான் அந்த இடத்துல நாகம் பிரதிஷ்டை பண்ணாங்களாம். சரி, உத்தரவு வாங்கிக்கிறேன்னா.
ஓகே ஓகே. பார்க்குற உத்தரவு.